இரும்புச்சுவர் தாக்குதல் டஜன் கணக்கான பாலஸ்தீனியர்களை கொன்ற இஸ்ரேல். ஆபத்தான விகிதத்தில் அதிகரிக்கும் பாலஸ்தீனியர்களின் நகர்வு. உலகையே மூன்றாவது உலகப் போருக்குள் இழுக்க உக்ரைன் திட்டம், ரஷ்யா குற்றச்சாட்டு. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானுடன் மோடி கலந்துரையாடல். பொதுத் தேர்தலை நடத்த வங்கதேச அரசு தீவிரம். ஜார்ஜியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட 100 பெண்கள் கருமுட்டைகளை எடுத்து வியாபாரம். உலகிலேயே மிகவும் உயரமான நீரெருமை thailand இல் கின்னஸ் சாதனை. பிரேசில் ஆற்றில் விடப்பட்டு 5000 ஆமைகள். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள கெப்ரான் நகருக்கு அருகிலுள்ள அரபு அகதிகள் முகாமை இஸ்ரேலிய படைகள் சோதனை செய்து அங்கு பெரிய அளவிலான கைதுகளை மேற்கொண்டு வருவதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வீரர்கள் பல கைதிகளை தாக்கினர். மேலும் முகாமில் உள்ள சுகாதார மையத்தையும் தாக்கினர். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை முழுவதும் அகதிகள் முகாம்களை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் பெரிய அளவிலான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த சோதனை நடைபெற்றுள்ளது. இரும்பு சுவர் என்று அழைக்கப்படும் இந்த தாக்குதலில் பங்கேற்கும் இஸ்ரேலிய படைகள் டஜன் கணக்கான பாலஸ்தீனியர்களை கொன்று ஜெனின், துல்கரிம், நூர் ஷாம்ஸ் மற்றும் பரா முகாம்களில் இருந்து 40,000க்கும் மேற்பட்ட மக்களை இடம்பெயர்த்துள்ளன. டஜன் கணக்கான வீடுகளையும் அவர்கள் இடித்து தள்ளி சாலைகள், நீர் மற்றும் மின்சார நெட்வொர்க்குகள் உட்பட முகாம்களில் உள்ள முக்கியமான உள்கட்டமைப்புகளை அழித்துள்ளனர். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் வடக்கு பகுதியில் பாலஸ்தீனியர்களின் கட்டாய இடம்பெயர்வு ஆபத்தான விகிதத்தில் அதிகரித்து வருவதாகவும் ஜனவரி முதல் வெளியேற்றப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 40,000 எட்டியுள்ளதாகவும் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் தங்கள் பாரிய தாக்குதலை தொடர்ந்த போது ஜெனினை தாக்கிய 3 பேரை கைது செய்த போதும் ஹெப்ரான் நகருக்கு அருகிலுள்ள 2 பகுதிகளில் ஒரு டஜன் வீடுகளை இடித்த போதும் இந்த எச்சரிக்கை வந்தது. இந்த நிலையில் காசாவை கையகப்படுத்த மற்றும் சொந்தமாக்க ட்ரம்பின் அதிர்ச்சியூட்டும் அச்சுறுத்தலை கண்டித்து 30க்கும் மேற்பட்ட சுயாதீன ஐநா மனித உரிமை நிபுணர்கள் ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளனர். வெளிநாட்டு பிரதேசத்தை வலுக்கட்டாயமாக ஆக்கிரமித்து இணைப்பது, அதன் மக்களை வலுக்கட்டாயமாக நாடு கடத்துவது, பாலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமையை பறிப்பது, காசாவை ஒரு இறையாண்மை கொண்டு பாலஸ்தீன நாட்டிற்கு வைத்திருப்பது உட்பட வெளிப்படையாக சட்டவிரோதமானது என்று நிபுணர்கள் தெரிவித்தனர். ஒரு பெரிய சக்தியின் இத்தகைய வெளிப்படையான மீறல்கள் உலகளவில் அமைதி மற்றும் மனித உரிமைகளுக்கு பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் உலகம் காலனித்துவ வெற்றியின் 2 நாட்களுக்கு திரும்பும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். ரஷ்யா அல்ல உக்ரைன் தான் உலகத்தையே மூன்றாம் உலகப் போருக்கு இழுக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்ய உளவுத்துறை பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உக்ரைன் பால்டிக் கடலில் கப்பல் ஒன்றை ரஷ்ய கடற்படை கன்னிவெடிகளை பயன்படுத்தி வெடிக்க செய்து அந்த பழியை ரஷ்யா மீது போட்டு நேட்டோ நாடுகளை போருக்குள் இழுக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவை பால்டிக் பகுதிக்குள் நுழைய விடாமல் தடுக்க நேட்டோ அமைப்பை தூண்டுவதற்காகவே இந்த திட்டம் என்று ரஷ்யா கூறியுள்ளது. மேலும் நேட்டோ அமைப்புடன் மோதல் ஏற்படுமானால் அது அணு ஆயுத தாக்குதலுக்கு வழிவகுக்கக்கூடும் என்றும் ரஷ்யா எச்சரித்துள்ளது. மேலும் வெளிநாடுகளில் வாழும் ரஷ்ய எதிர்ப்பாளர்களையும் தொழிலதிபர்களையும் உக்ரைன் குறிவைத்துள்ளதாகவும் வெளிநாட்டவர்களை வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அந்த பழியை ரஷ்யா மீது சுமத்தவும் திட்டமிட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. பொதுத் தேர்தலை நடத்த வங்கதேசம் அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் வங்கதேசத்தில் அவாமி லீக் கட்சியின் தலைவர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ததால் முகமது யூனுஸ் தலைமையிலான புதிய இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. இந்த நிலையில் பொது தேர்தலை நடத்த வங்கதேசம் அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவின் கட்சி இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசுடன் சில அதிகாரிகள் நடத்திய சந்திப்பிற்கு பிறகு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டிசம்பரில் வங்கதேச நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்படும் என்று அந்த நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் நடைபெற்ற 14வது இந்தியா பிரான்ஸ் CEO கருத்தரங்கில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் மற்றும் பிரதமர் மோடி கலந்து கொண்டனர். இதில் கலந்துரையாடிய பிரதமர் மோடி, இந்தியாவிற்கு வருவதற்கு இதுவே சரியான நேரம், ஒவ்வொருத்தரின் வளர்ச்சியும் இந்திய வளர்ச்சியுடன் இணைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இதற்கு சிறந்த உதாரணம் ஏவியேஷன் துறையில் தெளிவாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் விமானங்களுக்கு முன்பதிவு செய்துள்ளன. மேலும் நாங்கள் தற்போது 120 புதிய விமான நிலையங்களை திறக்க இருக்கின்றோம். இந்தியாவின் வேகமும் பிரான்சின் துல்லியமும் இணையும் போது, பிரான்சின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறமையும் இணையும் போது வணிக நிலப்பரப்பு மட்டுமல்ல உலகளாவிய மாற்றமும் ஏற்படும். இந்தியாவும் பிரான்சும் ஜனநாயக முறையில் மட்டுமே இணைக்கப்படவில்லை. நமது நட்பின் அடித்தளம் ஆழ்ந்த நம்பிக்கை, புதுமை மற்றும் பொதுநலனை அடிப்படையாக கொண்டது என்று தெரிவித்துள்ளார். ஜார்ஜியாவில் பெண்களின் கருமுட்டைகளை எடுக்கும் அதிர்ச்சிகரமான மனித கடத்தல் சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், சீன குற்ற கும்பலால் நடத்தப்படும் இந்த மோசடி thailand ஐ சேர்ந்த அரசு சாரா நிறுவனமான பவைனா அறக்கட்டளை 3 thailand பெண்களை மீட்ட பிறகு வெளிச்சத்திற்கு வந்ததாக பாங்காக் போஸ்ட் செய்தி குறிப்பிட்டுள்ளது. மேலும் பவைனா அறக்கட்டளையின் நிறுவனர் பவைனா கொங்சகுலா இந்த மோசடியிலிருந்து தப்பித்து திரும்பிய ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்து அறிந்ததாக விளக்கினார். அவர் கடத்தல்காரர்களுக்கு சுமார் 1.8 லட்சம் கொடுத்து தப்பித்ததாகவும் மற்ற thailand பெண்கள் விடுதலை பெற பணம் இல்லாததால் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் கருவுறாமை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு ஜார்ஜிய தம்பதிகளுக்கு வாடகை தாய்மார்களாக பணிபுரிந்தால் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை சம்பளம் கிடைக்கும் என்று கவர்ச்சிகரமான பேஸ்புக் விளம்பரங்கள் மூலம் இந்த பெண்கள் ஆரம்பத்தில் கவரப்பட்டனர். கடத்தல்காரர்கள் இவர்களின் பயணத்திற்கு தேவையான பாஸ்போர்ட் மற்றும் விசாக்களை ஏற்பாடு செய்துள்ளனர். அவர்கள் ஜார்ஜியாவை அடைந்ததும் அங்கு பெண்களின் சினைப்பைகளை தூண்டுவதற்காக கார்மோன் ஊசிகள் செலுத்தப்பட்டு மாதந்தோறும் முட்டை எடுக்கும் முறைமைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டனர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பெண்களுக்கு சிகிச்சைக்காக ஊசி போடப்பட்டு மயக்க மருந்து கொடுக்கப்படும். பின் இயந்திரம் மூலம் அவர்களின் முட்டைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரேசிலில் உள்ள டிராஜாகாஸ் என அழைக்கப்படும் மஞ்சள் புள்ளி ஆமைகள் அருகி வரும் உயிரினமாக உள்ள நிலையில் சுமார் 5000 டிராஜாகாஸ் ஆமை குஞ்சுகள் ஆற்றில் விடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் கடற்கரையில் அவையிடும் முட்டையை மற்ற விலங்குகள், பறவை உள்ளிட்ட உயிரினங்கள் நாசப்படுத்தி விடுகின்றன. எனவே அதனை பாதுகாக்க அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. மேலும் அங்குள்ள ஈகாப்போ ஆசு ஆற்றங்கரையோரம் சுமார் 5000 டிராஜாகாஸ் ஆமை குஞ்சுகள் சுற்றித் திரிந்த நிலையில் அவற்றை வனத்துறை போலீசார் பத்திரமாக மீட்டு ஆற்றில் விட்டுள்ளனர். இந்த நிலையில் வனத்துறை போலீசாரின் இந்த செயலுக்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். உலகிலேயே மிகவும் உயரமான நீரெருமை என்ற கின்னஸ் சாதனையை thailand இல் 3 வயதில் 6 அடி 8 அங்குலம் உயரம் கொண்டு நீரெருமை பெற்றுள்ளது. இந்த நிலையில் நாகோன் ராட்சசிமா என்ற இடத்தில் உள்ள நென்லானி பண்ணையில் இந்த நீரெருமை வளர்ந்து வருகின்றது. வழக்கமாக 3 வயதில் ஒரு நீரெருமையின் உயரத்தை விட 20 அங்குலம் உயரமாக இந்த எருமை உள்ளது. கொரில்லா குரங்கு படத்தின் ஈர்ப்பு காரணமாக எருமைக்கு உரிமையாளர் கிங்காங் என பெயரிட்டுள்ளார். இயற்கையில் ராட்சத விலங்குகள் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கும். ஆனால் குறித்த இந்த எருமை மிகவும் சாதுவாக வளர்ப்பவர்களுடன் விளையாடிக் கொண்டிருப்பதாக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். கடந்த 10ஆம் தேதி குவாத்மாலாவில் பேருந்து ஒன்று பாலத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. இந்த நிலையில் குவாத்தமாலாவில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 55ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பேருந்தில் 70க்கும் மேற்பட்டவர்கள் பயணித்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் விபத்துக்குள்ளானவர்களை மீட்கும் பணிகள் இடம்பெற்று வருவதாக நகர தீயணைப்பு துறையினர் குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 4 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய அமெரிக்காவில் நேற்றைய தினம் 30க்கு மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் குவாத்தமாலா ஜனாதிபதி பெர்னாண்டோ அரேவெலோ 3 நாட்கள் தேசிய துக்கத்தை அறிவித்து மீட்பு முயற்சிகளுக்கு உதவ நாட்டின் ராணுவம் மற்றும் பேரிடர் நிறுவனத்தை நியமித்துள்ளார். இந்த நிலையிலேயே இன்றைய தினம் மத்திய அமெரிக்காவில் உள்ள குவாத்தமாலா என்கின்ற நாட்டின் புறநகர் பகுதியில் நடந்த பேருந்து விபத்தில் 55 பேர் மேலும் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.